என்னோட தகுதி கடவுளுக்கு தெரியும். இந்த மாதிரி இப்போ SiragadikkaAasai சீரியல் கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா காட்டமாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து ஷூட்டிங் நிகழ்ச்சிகளில் போட்டியாளராக பங்கேற்கிறது இந்த மாதிரி தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கிற கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே ட்ராவல் பண்ணுறதுலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாங்க. ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா மீனா அப்படிங்கிற கேரக்டரில் தான் கோமதி பிரியா நடிச்சிட்டு வராங்க. அண்ட் இதோட மட்டும் இல்லாமல் மலையாளத்தில் மகாநதி அப்படிங்கிற சீரியல்லையுமே பார்த்தீங்கன்னா நாயகியாக நடிச்சிட்டு வராங்க. ஸோ ரெண்டு சீரியல்கள்லையுமே நாயகியாக நடிச்சிட்டு வரதோட மட்டும் இல்லாமல் தெலுங்குல ஒளிபரப்பாகிட்டு வர குக்கு வித் கோமாளி மறு உருவாக்க நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா குக்காவுமே கலந்துக்கிட்டு வராங்க. இதனால் தமிழ்நாடு, கேரளம், ஆந்திரம் இந்த மாதிரி மூன்று மாநிலங்களுக்குமே ஷூட்டிங்காக தொடர்ந்து பறந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகையாக இப்போ கோமதி பிரியா மாறி இருக்கிறாங்க. இருந்தாலும் நேரம் கிடைக்கிறப்ப எல்லாமே பயணங்கள் செல்வதிலையுமே பார்த்தீங்கன்னா ஆர்வம் கொண்டவங்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கேரளத்தினுடைய கொல்லம் மாவட்டத்தில் இருக்கிற ஜடாயு பாறை அப்படிங்கிற கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா கோமதி பிரியா வந்துட்டு சுற்றுலா போயிருக்கிறாங்க. ஆள் நடமாட்டமே இல்லாத மலையோட உச்சியில் நின்று இயற்கையை ரசிக்கிற வகையில் ஒரு வீடியோ ஒன்றையும் பதிவிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சில நேரங்களில் உங்களுக்கு தேவையானவற்றை வாழ்க்கை கொடுக்காம இருக்கலாம். அதோட காரணம் அதுக்கு நீங்கள் தகுதியற்றவர்கள் கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. கடவுளுக்கு தெரியும் உங்களுக்கு தகுதியானது எது அப்படிங்கிறது. இந்த மாதிரி கோமதி பிரியா பார்த்தீங்கன்னா பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ கோமதி பிரியாவினுடைய இந்த பதிவிற்கு பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்த்துக்களுமே பயங்கரமாக குவிஞ்சிட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா கேரக்டரில் கோமதி பிரியா எப்படி நடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.